Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் பீர்க்கங்காயும் முழு பச்சை பயிரும் போட்டு ஒரு கிரேவி பண்ண போகிறோங்க. இது சாதம் சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கூட்டுக்கு வந்து பச்சை பயிறு போடாமல் வெறும் பயிறு மட்டும் உடச்ச பயிரை மட்டும் போட்டு செய்வோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் பீர்க்கங்காயை இந்த மாதிரி தோல் எடுத்துக்கோங்க. மேலே இருக்க அங்கே தோல் ஃபுல்லாகவே நல்லாவே எடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் அது இருந்தால் கூட நமக்கு ஒரு மாதிரி அது நல்லாயிருக்கும், கடிக்கும்போது நல்லா இருக்காது. அதனால் ஃபுல்லாகவே எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள். இந்த எடுத்த தோலில் கூட தொகையல் சட்னி பண்ணலாம். நான் இன்னொரு டைம் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி தோலை எடுத்துட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். பிஞ்சாக இருந்தால் உள்ளே இருந்த விதையெல்லாம் எடுக்க தேவையில்லைங்க. நீங்கள் பா வாங்கும்போது பார்த்து பிஞ்சாகவே வாங்கிக்கோங்க. முத்தலாக வாங்கினானாக்கா அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. நான் ரொம்ப நல்லா பிஞ்சாக இருக்கிறதுனால தான் உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுக்கலைங்க. இந்த மாதிரி சைஸில் நம்ம இதை அப்படியே போட்டு கடையை தானங்க போகிறோம். அதனால் சின்ன சின்னதாகவே போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கரில் வந்து ஒரு கால் கப்பு பச்சை பயிறு போட்டு லேசாக கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் நம்ம அதை வறுத்துக்கலாம். ரொம்ப நல்லா வறுக்க தேவையில்லை. கொஞ்சமாக லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போது வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ கழுவி எடுத்து வந்துக்கலாம். கழுவி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போ ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு இதை குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணி விட்டுட்டு இதுலேயே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடிடுங்க. நாலு விசில் விட்டு கரெக்டாக இருக்குங்க. நாலு விசில் விட்டால் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்ட்டு. நல்லா குழையவும் இல்லை, ஆனால் நல்லாவே வெந்திருக்கு. இப்படி இருக்கணுங்க. நல்லாவும் குழஞ்சிட்டாவும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி குழஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதுலேயே நம்ம பீர்க்கங்காய் வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கிண்டி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ பீர்க்கங்காய் வேகணும் இல்லைங்க, அதுக்காக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு வேகிறதுக்காக ஊற்றிருக்கேன். அந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அப்படியே நம்ம ஒரு மூடி வச்சு வேக விடுங்க. இதுக்கு மேலே தண்ணி விட்டோன்னாக்கா ரொம்ப தண்ணி ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே பீர்க்கங்காய் வந்து தண்ணி காய் தாங்க, அதிலேருந்து தண்ணி நல்லா வரும் பாருங்கள். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டாவே போதும். மூடி வச்சு வேகட்டும்.
பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு விட்டுருக்குன்னு. பீர்க்கங்காயும் நல்லாவே வெந்துருச்சு. இதை டக்குன்னு ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக வெந்து இருக்கணுங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு இதில் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அஞ்சாறு பல் பூண்டு அதையும் கட் பண்ணிவிட்டேன். பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா. இதில் காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தாங்க போடுறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். நல்லா இதை வதக்கிட்டு போடலாங்க. இதுக்கு பச்சை மிளகா மட்டும் போடும்போது இந்த கூட்டுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த காரமே போதுமான அளவாக இருக்கும். ஏன்னா சப்பாத்திக்கு இந்த அளவுக்கு ஸ்பைஸியாக இருக்கும்போது தாங்க நல்லாயிருக்கும். இப்போ அந்த கூட்டுலேயே இதை கொட்டிடலாம். இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டு இதை மத்தால நம்ம கடைஞ்சிக்கலாம். மத்தால கட இருந்தால் கடைஞ்சிக்கோங்க, இல்லைனாக்கா பிளெண்டர் வச்சு சும்மா லேசாக மட்டும் சுற்றி விட்டு இறக்கி விட்டு இறக்கிக்கோங்க. ரொம்ப நல்லா வந்து மேஷ் பண்ணிக்க வேண்டாம். இப்படி கொஞ்சம் இதுவாக இருக்கும்போது தாங்க, முழுசும் கொஞ்சம் மசிஞ்சோ அப்படி இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்படி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பீக்கங்காய் பச்சை பயிறு கூட்டு ரெடி. நான் செஞ்ச இந்த பீக்கங்காய் பச்சை பயிறு கூட்டு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.